Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் கேரளா ஸ்பெஷல் பழம்பொரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பழம்பொரி செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். 1 கப் மைதா மாவு, 1/4 கப் அரிசி மாவு, 1/4 கப் பொடித்த ஜீனி, ஏலக்காய் தூள், மஞ்சள் பொடி, பிஞ்சளவு தூளுப்பு. எல்லாத்தையும் நல்லா ஒரு விஸ்க் வச்சு கலந்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம ஜீனி பொடிச்சு போட்டிருக்கோம், கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அதனால் பார்த்து கவனமாக தண்ணி சேர்த்துக்கிடணும். மாவை நல்லா கலந்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பழம்பொரி செய்கிறதுக்கு நேந்திரம் பழம் ஒன்று எடுத்து உரிச்சுக்கலாம். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதே மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிடணும். ரொம்ப மெலிசாவும் கட் பண்ணக்கூடாது, ரொம்ப தடியாகவும் கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணிக்கிடணும். ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மாவை விஸ்க் வச்சு இன்னொரு தடவை நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சமாக ஆப்பச்சோடா பிஞ்சளவு கலந்துக்கலாம். பழம்பொரி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. கட் பண்ணி வச்ச நேந்திர வாழைப்பழத்தை இந்த மாவில் டிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கவனமாக செய்யணும், பழம்னால நமக்கு உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு லேசாக அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததை போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இதை திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிடணும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு நேந்திர பழத்தை கட் பண்ணி நம்ம சுட்டுருக்குறோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.